கேது வந்து சுகஸ்தானத்திற்கு வந்துருச்சே அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன செய்வார்னு ஒரு கணக்கு இருக்குது. அது வந்து உங்களுக்கு பெரும்பாலான உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தி உங்களை மிக நல்ல வழிக்கு அது அழைத்து செல்வதற்கு உதவும். கெடு விதி வரும் பின்னே மதி கெட்டு வரும் முன்னேன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு விதி கெட்ட விதியாக அமைய போகுதுன்னா தான் நம்மளுடைய மைண்டு கிளாரிட்டி மிஸ் ஆகும், நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாகும். ஆனால் இந்த சமயத்தில் கேது வந்து உங்களுக்கு எந்தவித தவறான முடிவையுமே எடுக்க வைக்க மாட்டார். அவர் வந்து மிக சரியாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தையும் ஜட்ஜ் பண்ணி அதன்படி நீங்கள் செயல்படுவீங்க, வெற்றி அடைவீங்க. உங்கள் மனசை சொல்கிறதை கேட்க வேண்டிய ஒரு காலமாக இது இருக்குது. 10ஆம் வீட்டில் ராகு வந்து 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது கணக்கு. 10ஆம் வீட்டில் வரக்கூடிய இந்த சர்ப்ப கிரகத்தினால் உங்களுக்கு தொழில் மேன்மையோ நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகத்தில்